ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Ask Tamil. நான் உங்கள் சாய் ராஷிக். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம கடைகளில் மல்டிகிரெயின் ஆட்டான்னு சொல்லி வாங்குவோம் இல்லையா, அதை நம்ம வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருட்களை எந்தெந்த அளவுகளோடு சேர்க்கணும் அப்படின்றத கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நான் 5 கிலோ அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண அந்த ரேஷன் கோதுமை இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதை வந்து 5 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. சாதாரண ரேஷன் கோதுமையே நம்ம மல்டிகிரெயின் ஆட்டாவாக மாற்ற முடியும். 5 கிலோ கோதுமைக்கு நான் எல்லா பொருட்களும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 5 கிலோ கோதுமைக்கு 100 கிராம் அளவுக்கு கேழ்வரகு எடுத்திருக்கோம். கேழ்வரகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கேவுருன்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு புரியும். ஸோ வந்து கேவுரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்தது 100 கிராம் அளவுக்கு சோயாபீன்ஸ் எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 100 கிராம் தாங்க எடுக்கிறேன். ரொம்ப அதிகமாக நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கோதுமை மாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. உடம்புக்கு நல்லது தான், பட் பார்க்குறதுக்கு வந்து அந்த கலர் வந்து மாறிடும். ஸோ வந்து எல்லாத்துலேயும் 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க, போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்ட கடலை, இதுவும் நீங்கள் 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த கருப்பு கொண்ட கடலை, கேவுரு, சோயாபீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு நல்ல தெம்பு தரக்கூடியது. இடுப்பு வலி, கை கால் வலிலாம் இல்லாமல் கூட உங்களுக்கு வச்சுக்கும். அதே மாதிரி வெயிட் குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அதுக்கப்புறமா முழு பச்சை பயிறு, இதுவும் 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். முழு பச்சை பயிரெலாம் பார்த்தீங்கன்னா வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரோட்டீன் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் தாங்க. அதுக்கப்புறமா 100 கிராம் அளவுக்கு மக்காச்சோளம். இது வந்து முத்து சோளம், அதாவது குண்டு குண்டாக உருட்டு உருட்டாக இருக்கும் இல்லைங்க, அந்த சோளம் கிடையாது. மக்காச்சோளம்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. மக்காச்சோளமும் நம்ம 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். எல்லாத்துலேயுமே நம்ம 100 100 கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கோம். இதே நீங்கள் 1 கிலோ 2 கிலோ தான் அரைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி 20 கிராம் 30 கிராம் அந்த மாதிரியான அளவுகளில் எடுத்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் 100 கிராம் அளவுக்கு ஓட்ஸ் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துக்கலைங்க. இதுதாங்க உங்களுக்கு multigrain atta அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். 5 கிலோ அளவு கோதுமை எடுத்திருக்கோம்னு சொன்னால் 100 கிராம் சோயாபீன்ஸ், 100 கிராம் கேவுரு, 100 கிராம் கருப்பு கொண்டக்கடலை, 100 கிராம் முழு பச்சை பயிறு, 100 கிராம் அளவுக்கு சோளம். அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து வெயிலில் காய வச்சுக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் நல்ல ஒரு வெயிலில் காஞ்சிச்சினாலே போதும். ஒரு 2 நாள் 3 நாள் அந்த மாதிரிலாம் நீங்கள் காய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுவே நீங்கள் கோதுமை வந்து ரேஷன் கோதுமை எடுக்கிறீங்கன்னா நல்லா புடச்சிட்டு ஒரு முறை தண்ணியில் அலசிட்டு கூட காய வைக்கலாம். கடை கோதுமைன்னா நீங்கள் அப்படியே காய வைக்கலாம், எதுவுமே செய்ய தேவையில்ல. இப்போ நமக்கு எல்லா பொருட்களுமே நல்லா காஞ்சிருச்சு. ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி ஒரு வாளியில் கொட்டி நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்பொழுது நமக்கு செலவுகளும் பார்த்திங்கன்னா கம்மி தான். அதே நேரத்தில் ஒரு கலப்படம் இல்லாத நல்ல சுத்தமான ஒரு multigrain atta நம்மளே வந்து ரெடி பண்ணிட முடியுங்க. பாருங்கள், நல்லா பட்டு மாதிரி நல்லா அரைச்சி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு லைட்டாக வந்து கொரகொரப்பமாக தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னொரு முறை போட சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் கூட போடுவாங்க.
அந்த மாதிரி நீங்கள் நல்லா பட்டு மாதிரி சாஃப்டாக அரைக்கும் பொழுது உங்களுக்கு மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு மிருதுவாக நல்லா சாஃப்டாக செம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்களே வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணும்பொழுது கொஞ்சம் கூட கலப்படம் இல்லாமல் நல்ல ஒரு சூப்பரான மாவை நம்மளால் ரெடி பண்ண முடியும். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் 100 கிராம் அளவுக்கு ஓட்ஸும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் சேர்க்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ask tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.